சிம்பு படம் பிடிக்காம பாதியிலேயே கிளம்பி போன அஜித் குமார். விஜய் என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? சிம்பு இப்போ வெற்றிமாறன் இயக்கத்துல அரசன் படத்துல நடிச்சுட்டு வராரு. அதை முடிச்சிட்டு அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்துல நடிக்கிறாரு. இந்த ரெண்டு படங்களையும் தொடர்ந்து ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்திலையும் ஒரு படத்துல அவர் நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில சிம்புவோட படம் பிடிக்காம அஜித் பாதியிலேயே கிளம்பி போன சம்பவம் இப்போ தெரிய வந்திருக்கு. சிம்பு இப்போ திரைத்துறையில தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பிச்சிருக்காரு. அவரு நடிச்ச மாநாடு, வெந்து தணிந்தது காடு மாதிரியான படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. கமல் கூட மணிரத்னம் இயக்கத்துல நடிச்ச தக் லைஃப் படம் தான் தோல்வியை சந்திச்சிருச்சு. கண்டிப்பா அந்த படம் முரட்டு சம்பவம் செய்யும் அப்படின்னு எஸ்டிஆர் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நடக்காம போனது அவங்களுக்கு பெரிய ஏமாற்றமா அமைஞ்சிருச்சு. இருந்தாலும் அதுல சிம்பு ஹீரோவா நடிக்காததால கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டாங்க. சூழல் இப்படி இருக்க வெற்றிமாறன் கூட சிம்பு எப்போ இணைவாரு அப்படின்னு கடந்த பல வருஷமாவே ஒரு எதிர்பார்ப்பு நிலவிட்டு வந்தது. வட சென்னையிலயும் அந்த கூட்டணி அமைஞ்சாலும் பாதியிலேயே முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அரசன் படத்துல இணைஞ்சிருக்காங்க. அதோட ஷூட்டிங் மதுரை அப்புறம் சுற்று வட்டார பகுதிகளில் நடந்துட்டு வருது. இதுல விஜய் சேதுபதியும் முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அரசன் படத்தை முடிச்சுட்டு அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்திலையும் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்திலையும் ஒரு படத்துல நடிக்க போறாரு. இந்த ரெண்டு படங்களையும் முடிச்சுட்டு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல நடிக்க போறதாவும் ஒரு தகவல் ஓடுது. இப்படி செம பிஸியா இருக்கக்கூடிய சிம்புவை பார்த்து அவரோட ரசிகர்கள் உச்சகட்ட மகிழ்ச்சியில இருக்காங்க. விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் ரேஸ்ல கவனம் செலுத்துறதால இனிமேல் தமிழ் சினிமாவில சிம்பு கண்ட்ரோல்ல தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு வராங்க. இதுக்கிடையில அஜித்தோட தீவிர ரசிகரான சிம்பு மன்மதன், சிலம்பாட்டம் மாதிரியான படங்கள்ல எல்லாம் அஜித்தோட ரெஃபரன்ஸ் அவர் வச்சிருந்தாரு. குறிப்பா சிலம்பாட்டம் படத்துல பில்லா அஜித் கெட்டப்லயே ஒரு சீன்ல நடிச்சிருப்பாரு. அது அப்போதைக்கு பெரிய கவனத்தை ஈர்த்தது. இந்த நிலையில அந்த படம் பிடிக்காம அஜித் பாதியிலேயே போயிட்டதா தயாரிப்பாளர் டி ஆர் ரமேஷ் சொல்லியிருக்காரு. சமீபத்துல அவர் கொடுத்த பேட்டியில அஜித்துக்கும் விஜய்க்கும் சிலம்பாட்டம் படத்தோட ஷோ ஒன்ன திரையிட்டாரு சிம்பு. ஆனா படத்தை பார்த்து பிடிக்காததால அஜித் பாதியிலேயே கிளம்பி போயிட்டாரு. விஜய் முழுசா பார்த்து பாராட்டுனாரு. அதுல விஜய தாக்கவும் செஞ்சிருப்பாங்க. ஆனா அவர் அதெல்லாம் கண்டுக்கவே இல்ல. அஜித் சுயநலத்தோட உச்சம், விஜய் பொதுநலத்தோட உச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.